என்ன மம்மி புதினாலாம் வச்சுருக்கீங்க?
நான் புதினா வச்சிருக்கும் போதே நீ வந்து நேத்திக்கு டிஷ்ஷை கண்டுபிடிச்சிருக்கணும். என்ன செய்யறேன் சொல்லு?
கண்டிப்பாக என்ன எனக்கு பிடிக்காத நான்வெஜ்ஜில் ஏதாவது ஏதாவது ஒன்றா தான் இருக்கும். பிரியாணியாக தானே இருக்கும்.
கண்டிப்பா. ஸோ பிரியாணி இல்லாம டிஷ்ஷே கிடையாது. இது இது vlog வந்து உங்களுக்கு எப்போ வருதுன்னு எனக்கு தெரியல. பட் இது ஒரு டூ டேஸ் பிஃபோரே வந்து எடுத்துட்டோம்.
எனக்கு ஒரு டவுட்டு, இந்த பிரியாணி கண்டுபிடிச்சது யார்?
ஆஹ் ஆஹ்.
எனக்கு அந்த நபரை போய் சந்திக்கணும். சந்திச்சு என் கையால் நாலு அடி கொடுத்துட்டேன். ஐயோ ஏன் ஏன் பிரியாணியை கண்டுபிடிச்ச, ஆனால் விட வீட்டில் போட்டு சாவடிக்கிறாங்கய்யா அப்படின்னுவேன்.
சரி, ஓகே. இது வந்து ஒரு பிட்ஸ் அண்ட் பைட்ஸ் vlogனு வச்சுக்கோங்களேன். அங்கங்க அங்கங்க பிட் பிட்டா வந்து காட்ட போறோம்.
ஆ
இப்போ வந்து டைம் வந்து நைன் தேர்ட்டி ஆகுது. நான் வந்து ஒன் ஓ கிளாக் மேல லஞ்சுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி இன்வைட் பண்ணியிருக்கேன்.
ஒம்போதரை.
ஆஹ் என்னோட மெனு வந்து சொல்றேன் பாருங்களேன். சிக்கன் ஆர்டர் பண்ணியிருக்கேன், மட்டன் ஆர்டர் பண்ணியிருக்கேன், அச்சு ஃபிஷ் ஆர்டர் பண்ணியிருக்கேன், ப்ரான்ஸ் ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
இத்தனை உயிரையும் நீங்கள் ஆர்டர் பண்ணியிருக்கீங்க.
காலையில நான் ரொம்ப சீக்கிரம்லாம் எழலைங்க. நான் வந்து ஒரு ஏழு மணி போல தான் எழுந்தேன்.
என்ன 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 சொன்னீங்க?
ஏழு மணிக்கு தான் எழுந்தேன்.
காலையில் ரொம்ப சீக்கிரம்லாம் எந்திரிக்கல, ஏழு மணிக்கு தான் எந்திரிச்சேன்.
ஆமா, செவன் ஓ கிளாக் தான் எந்திரிச்சேன்.
ரைட்டு. ஆ
செவன் தேர்ட்டிக்கு அவருக்கு ஒரு காஃபி போட்டு கொடுத்தேன். அவர் வந்து இன்னைக்கு வந்துட்டு ஆஃபீஸு, அதனால அவரால் வந்துட்டு லஞ்சுக்கு ஜாயின் பண்ண முடியாது.
ம்
அவருக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாம்பார் சாதம் செஞ்சு, ஏன்னா எங்கள் வீட்டில் ஒரு வெஜ் இருக்கு இல்லையா, ஸோ அதனால சாம்பார் சாதம் செஞ்சு அதை பேக் பண்ணி அவருக்கு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவரு ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிட்டாரு. இப்போ வந்து நான் குளிச்சு பயங்கர ஃப்ரெஷ்ஷாக ரெடியாகி உட்காந்துருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த ஃப்ரெஷ்னஸ் வந்து நமக்கு பயங்கர பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும். அப்படியே வந்து எடுத்து போட்டு இழுத்து அதெல்லாம் எனக்கு பிடிக்காது.
என்னம்மா நேற்று நைட்டு தான் முப்பத்தாறு வயது படம் பார்த்தீங்களா?
ஏன்
இல்லை இவ்வளோ பாசிட்டிவாக பேசுகிறீங்களே, அதனால தான் கேட்டேன்.
இல்ல அச்சு, ஆஹ் நமக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்ம வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்காக நம்ம கையால நம்ம சமைக்கிறோம் அப்படின்னும் போதே ஒரு சந்தோஷம் பயங்கரமா வந்துடும் இல்லையா? ஸோ அந்த அந்த எக்ஸைட்மெண்ட்டோட நானும் எந்திரிச்சு குளிச்சு பயங்கர ஃப்ரெஷ்ஷாக ரெடியாகி அரிசி ஊற வச்சுட்டேன்.
நல்லது.
அதுக்கப்புறம் கொஞ்சமா ஹாட் வாட்டர் போட்டு மீன் குழம்புக்காக புளியும் ஊற வச்சுட்டேன். அதுக்கப்புறமா தான் நான் குளிக்கவே போனேன். இஞ்சி பூண்டு அரைக்கணும், புதினா கொத்தமல்லி எல்லாம் உருவி ரெடி பண்ணி வைக்கணும். எனக்கு அங்கே நான்வெஜ் வந்து எப்படி பார்த்தாலுமே எனக்கு இங்கேருந்து போகிறது ரொம்ப தூரங்க. அதனால ஆர்டர் பண்ணிடுவேன். ஃப்ரெஷ்ஷாக க்ளீன் பண்ணி சூப்பராக வந்துருமா. ஸோ எப்படி பார்த்தாலும் பதினொன்று பதினொன்றரை மணிக்கு தான் நமக்கு கிடைக்க போகுது கையில். மணி இப்போ தான் ஒம்போதரை ஆகுது. ஸோ அதுக்குள்ளே நாங்கள் ரெண்டு பேரும் இப்போ பிரேக்ஃபாஸ்ட் வேலையை முடிச்சுட்டு, ஆனால் அது வரதுக்குள்ளே நம்ம கட்டிங், ஒட்டிங், மிக்சிங், கிரைண்டிங் இதெல்லாம் வந்து பக்காவாக ரெடி பண்ணி வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
ஆனால் ஒன்று சொல்கிறேன் மம்மி, எல்லா வீட் நான் வந்து இது ஆடியன்ஸ்க்கும் நான் சொல்ல விரும்புகிறேன். எல்லா வீட்லையும் நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், ஒரு மூணு பேர் இருந்தீங்கன்னா அதில் கண்டிப்பாக ரெண்டு பேர் நான்வெஜ், ஒருத்தர் வெஜ்ஜாக இருப்பீங்க. நான் தயவு செஞ்சு சொல்கிறேன், சின்ன வயசுலேயே இந்த குழந்தைய வந்து ட்ரெயின் பண்ணி விட்ருங்க. இல்லை நீங்கள் ட்ரெயின் ஆகிடுங்க. சப்போஸ் நான்லாம் நான்லாம் ஒரு காலத்தில் நான்
இவனும் குழந்தையில சாப்பிட்டுட்டு இருந்தவன் தான். ஒரு பெரிய தப்பு, ஒரு நிமிஷம் ஓவர்லாப் பண்ணாத.
ஆ
ஒரு பெரிய தப்பு நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இந்த ஊர்ல ஃபிஷ் மார்க்கெட் ரொம்ப பெருசா பிரம்மாண்டமா சூப்பரா இருக்கும்னு சொல்லிட்டு அதெல்லாம் காட்டுறதுக்காக இவனை ஒரு எட்டு வயசு ஏழு எட்டு வயசு இருக்கும் போது தெரியாதனமா கூப்பிட்டு போயிட்டேங்க. ஐயோ, அந்த ஃபிஷ் மார்க்கெட்டுக்குள்ள இவன் போயிட்டு அந்த ஃபிஷ் எல்லாம் பார்த்துட்டு நண்டெல்லாம் பார்த்துட்டு அலறி அடிச்சு வெளியே ஓடி வந்து அப்ப வெறுத்தவன் தான் இவன் நான்வெஜ். அது வரைக்கும் முட்டை மீன் எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்த பையன் தான் இவன்.
எஸ், பிரியா பிரியாணி கூட சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன் நான் அப்போ.
எல்லாமே சாப்பிட்டவன் தான். அந்த ஃபிஷ் மார்க்கெட் போனதுல இருந்து அந்த வெட்டுறது ரத்தம் அதெல்லாம் பார்த்ததுல இருந்து அவன் சாப்பிடறதை விட்டுட்டான். அது இல்லாம ஒரு பெரிய பிளண்டர் மிஸ்டேக் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, இவனுக்கு ட்ரீட்மெண்ட்காக ஹோமியோபதி டாக்டர் கிட்ட போயிருந்தோம். அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, சைவம் தான் பெஸ்ட், அசைவம் சாப்பிடவே கூடாதுன்னு ஒரே போடு தான் போட்டார்.
அவர் மா அவர்
அன்னைக்கு பிடிச்சிக்கிட்டான்.
அவர் மாற்றி
ஆ டாக்டரே சொல்லிட்டாரு வெஜ் தான் பெஸ்ட், நான்வெஜ் வந்து சாப்பிடக்கூடாதான், ஹார்ட் அட்டாக் வருமா அப்படி இப்படின்லாம் சொல்லிட்டு ஆ அவர் சொல்லிட்டாரு.
சொன்னது அவரு.
அதை இவன் ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கிட்டான். ஸ்ட்ராங்கா புடிச்சுக்கிட்டு அன்னில இருந்து இன்று வரை அதை வந்து ஒரு கொள்கையாவே வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரான். ஆனா இவன் வந்து ஃபேக்கு. எப்படி ஃபேக்கு தெரியுங்களா? மட்டன் குழம்பு ஊத்திப்பான், மட்டன் சாப்பிட மாட்டான். பிரியாணில பீஸ் சாப்பிட மாட்டான், வெறும் சோறு, வேற வழியே இல்லைன்னா சாப்பிட்டுருவான். அப்புறம் சிக்கன் குழம்புலையும் சிக்கன் சாப்பிட மாட்டான், ஆனா வந்து சிக்கன் குழம்பு ஊத்திப்பான். ஸோ அந்த மாதிரி ஒரு கேஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். பேசிட்டே இருந்தா ரொம்ப டைம் ஆயிரும். சரி, நம்ம அடுத்தடுத்த வேலையை நம்ம பார்ப்போம், சரிங்களா? அப்படியே இருந்து ஜாயின் பண்ணிட்டே வாங்க. Thank you. அச்சு, ஃபிஷ்ஷும் ப்ரான்ஸும் வந்துருச்சு.
ம். நல்லது. இப்போ அடுத்து என்ன? இதெல்லாம்
அடுத்து வந்து இதோ புளி ஊற வச்சுட்டேன்ல, மீன் குழம்புக்கு ரெடி பண்ணிடுவேன்.
ஆ.
சைடில் ப்ரான்ஸுக்கு ரெடி பண்ணுறேன். நீ ஓடி போய் ஃபர்ஸ்ட் குளிச்சுட்டு வா, ஓடு.
சரி, நான் போகிறேன்.
ஆ போ.
இப்போ என்ன மாமி பண்ணிகிட்ருக்கீங்க?
அச்சு, இங்க பத்தியா மீன் குழம்புக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு.
ஆ. ரைட்டு.
இன்னைக்கு வந்து யூஸ்வலா பண்ற மீன் குழம்பு இல்லாம வேற ஸ்டைல்ல பண்றேன்.
ஆ. வேறு ஸ்டைலில் புதுசு புதுசாக ஸ்டைலெல்லாம் பண்ணுறீங்க.
ஆமா, முட்டை வேக வச்சாச்சு, மீன் குழம்புக்கு ரெடி பண்ணியாச்சு.
ஆ. ஓகே.
You know disturb நடுவுல you go that side முடிச்சுட்டு வரேன்.
நல்லது. ஓகே. இவ்வளோ போடவா?
மீன் குழம்பு போடு போடு.
இன்னொன்று.
ஆ போதும் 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 போதும். நான் ஏற்கனவே கொஞ்சம் போட்டேன், கலக்கு. அச்சு குட் பாய், எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். ஆ ஓகே. அச்சு, பிரியாணிக்கு புதினா ரெடியா?
ம்.
இன்னும் இன்னும் பண்ணவே இல்லை.
பண் ஏம்மா இவ்வளோ உருவி இருக்கானே.
ஒன்னொன்னா உருவிட்டு இருக்காத, அப்படியே உருவி போடு.
ஆ சாப்பிட்றது நீங்களா, உருவுறது நானா?
ஏ
இவங்களே பாம் வைப்பாங்களா, இவங்களே பாம் எடுப்பாங்களா, வச்சது நம்மன்னு வாங்கலாம்.
ஏய் அது அது கொத்தமல்லி. ஃபர்ஸ்ட் நீ புதினாவை முடி, அப்புறம் கொத்தமல்லிக்கு போ.
எது புதினா எது கொத்தமல்லினே தெரிய மாட்டேங்குது.
ம் அச்சோ, this is called புதினா. இந்த பர் இந்த பர் பெருசு பெருசாக இருக்கா, இது புதினா.
ஆ.
இது இலை இலையாக குட்டியாக இருக்கிறது கொத்தமல்லி. நீ ஃபஸ்ட்டு புதினாவை முடிச்சு கொடுத்துரு.
ஆ.
குட் பாய்.
இது இந்த இது வந்தால் பரவாயில்லையா?
அதெல்லாம் போடாத, அது ஓரமாக போட்டு.
இல்லை வந்துச்சுன்னா என்னை கேட்காதீங்க, டெக்னிக்கல் டி டிஃபிகல்ட்டிஸ். ஸோ அதனால் போடுறேன், எப்படியோ தெரிஞ்சதை போடுறேன்.
இந்த பாரு, அந்த ஆண்டி ஃபஸ்ட் டைம் என் சமையலை சாப்பிட போகிறாங்க.
ஆ. ம்.
இது வரைக்கும் வீடியோவில் தான் பார்த்துருக்காங்க.
ம்.
நான் நல்லா சமைப்பேன்னு நம்பிக்கிட்டு இருக்காங்க.
எவ்வளோ கழுவி ஊற்ற முடியுமோ அவ்வளோ கழுவி ஊற்ற நான் ஹெல்ப் பண்ணுறேன் உங்களுக்கு.
நீ நீ வந்து நடுவில் சமையலை வந்து நாசம் பண்ணிடாத, புரியுதா?
ஆ நீங்கள் பாருங்கள், அந்த ஆன்ட்டி வாயில் வைக்கும் போது அவங்க அந்த அந்த சாப்பாடில் வந்து உப்பு அதிகமாக இருக்குன்னு அவங்க சொல்லுவாங்க பாருங்கள்.
ஆமாம். அச்சு, நம்ம வீட்டுக்கு வர கெஸ்ட்டை நம்ம இப்படிலாம் பண்ண, மம்மியை நீ என்ன வேணாலும் பண்ணலாம். தண்ணிக்குள்ளே விம்பார் ஊத்துறது என்ன வேணாலும் மம்மியை பண்ணலாம்.
அப்போ அப்போ மம்மி, அப்போ நைட்டு உங்கள் வாயில் ஆப்பி குத்தவா? நல்ல கண்டென்ட்டாக இருக்குல்ல நைட் நான்.
டேய் போடா, பேசிட்டே நேரம் டைம் ஆகுதுடா, டைம் ஆகுதுடா, சீக்கிரம் உருடா.
என்ன மம்மி சல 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 சலன்னு மீன் குழம்பு கொதிக்குது.
சல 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 வென்று மீன் குழம்பு கொதிக்குதா?
ஆ.
இதுல பழுத்த மாங்காய், மாங்காய் வந்து பழுத்த ஸ்டேஜுக்கு கொண்டு வந்துட்டு லைட்டாக அது மாம்பழமாக மாறிடும்.
மாங்காவா? ஏ ஏம்மா அதுவும் ஏம்மா போடுறீங்க?
இது ஒரு டேஸ்ட். நான் தான் சொன்னேன்ல நீ நான் வேற ஒரு மீன் குழம்பு வைக்கிறேன்ட்டு.
ரைட்டு.
ஒரு ஒன் மினிட் கழிச்சு மீன் போட போறேன், அப்புறம் ஸ்டாப் பண்ணிடு.
போடுங்க போடுங்க. ம்.
இது ஒரு டிஃப்ரெண்ட் ஸ்டைல். வால்
அப்போ சுட்டா தலை எனக்கு.
அவ்வளவுதான்டா. தலையும் வாலும் போட்டு மீன் குழம்பு வச்சாச்சு.
ஆ அடுத்
ஜஸ்ட் ஒரு டூ மினிட்ஸ்.
டூ மினிட்ஸ் கொதிக்கணும்.
ஓகேவா?
ம்.
மீன் குழம்ப இதுக்கு மேலே கரண்டி வச்சு குத்தவே கூடாது, அப்படியே விட்டுறணும்.
ஏன்? ஆ.
Just two minutes. இதுக்கு மேலே மீன் குழம்பு மூடக்கூடாது. அப்படி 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 அப்படி. ஓகே,
ம்.
நெக்ஸ்ட்டு
அடுத்து என்ன?
Tomato chicken.
Tomato சிக்கனா?
ஆமாம், அடுத்து இது ஃப்ரை பண்ணணும்.
ஆ.
மேரினேட் பண்ணி வச்சாச்சு. அரை மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் இதோட ஃப்ரை.
ஓகே. அடுத்து என்னம்மா பண்ணுறீங்க?
மட்டன் பிரியாணி அரிசியா இருக்கு, இனிமேல் தான் தண்ணி ஊற்றி தம் போடணும்.
பிரியாணியா? ஏம்மா தம் போடுறேன்றீங்களே, என்னம்மா நீங்கள் போய் ச்சே, I didn't expect this from you.
Old comedy. இங்கே பாரு சுட்டி, ஆண்டிக்கு சாரி, பாப்பாக்கு அக்சசரிஸு.
ம். ஆ. ஆ.
ஐயோ குங்குமம் ஆ இங்கே வச்சிருக்கேன், ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ. ஆ. என்ன மம்மி, என்ன யாருக்கு பொண்ணு பார்க்க போகிறீங்க?
ஆ உனக்கு தான் கிளம்ப வேண்டியதான்.
என்ன மம்மி நீங்கள்?
இல்லடா, ஆன்ட்டிக்காக வந்து ட்ரெஸ்ஸு, பாப்பாக்கு கொஞ்சம் அக்சசரிஸ் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன்.
ஆ. ஆ. ரைட்டு.
அப்புறம் வந்து ரொம்ப பிஸியாகிடுவேன், அதனால் எடுத்து உள்ள ரூமில் ஒளிச்சு வச்சு.
ஓ, ஒளிச்சு வைக்கிறீங்க. எல்லாம் நம்ம ஆளுங்க தான். ஒளிஞ்சிருக்கிற லட்சணம் அப்படி. போங்க
ஆனால் பெட்ரூமில் எப்படா வைக்க முடியும்? உன் டேபிள் மேலே வச்சுட்டுமா?
வைங்க,
வச்சுட்டு அது மேலே ஏதாவது டவல் போட்டு விட்ரு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, வைங்க. அப்படியே வச்சுருங்க.
என்னடா குப்பை தொட்டி மாதிரி வச்சிருக்கா.
அது அப்படிதான்.
இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டேன், இந்த பாக்ஸ் எல்லாம் வெளில போடக்கூடாதா?
அதெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம்.
சரி இரு, நான் இப்படி வச்சுட்டு
சரி, நான் அப்படியே மறைச்சிருங்க, அவ்வளோதான் போதும்.
ஏதாவது ஒரு டவல்
நிறைய இருக்குமா, எடுத்துக்கோங்கம்மா.
வச்சு.
ஆ.
தம் பிரியாணி ரெடி.
ரெடியா?
எப்படி இருக்கு?
நல்லா இருக்குது.
டேஸ்ட்டும் நல்லா இருக்கு.
ஆ.
செல்லம்மா, நான்வெஜ்ஜுன்னு சொன்ன உடனே ஆஃபீஸ்லேருந்து ஓடி வந்தாச்சு.
என்னென்ன சமைச்சிருக்க பார்க்கலாமா?
ஆ தோ
ம், ஃபஸ்ட்டு மெயின் கோர்ஸ் போவோம். ஆஹா, ஆவி பறக்குது.
ஆ பிரியாணி மூடு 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 மூடு.
ஐயோ, பிரியாணி பிரியாணி, ஆஹா, செம செம. இது என்ன?
மட்டன் பிரியாணி.
ஆ, பிரான் தொக்கு.
இது வந்து ப்ரான்ஸு. ஓகேவா?
Very nice.
அதுக்கப்புறம் மாங்காய் போட்டு மீன் குழம்பு.
ஏ, மீன் குழம்பா? ஐயோ ஐயோ ஐயோ, சூப்பர் பாப்பா.
ஓகேவா?
ஆ,
அப்புறம் இது ஒயிட் ரைஸு.
ஒயிட் ரைஸா?
ஓகேவா?
சூப்பரு. ஆ,
அச்சுக்குட்டி இது பொடி, நான் போய் ஃபிஷ் எடுத்துகிட்டு வரேன்.
ஓ, இது குட்டி டப்பா
ஆ
தயிர் பச்சடி. அடிக்கிற வெயிலுக்கு பிரியாணியும் தயிர் பச்சடியும் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். அடுத்தது ஏதோ வருதான். ஏ, ஃபிஷ்ஷுப்பா.
மொறு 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 மொறுன்னு மீனை பார்க்கும்போதே அப்படி ஊறுது இல்லை பாருங்க, ஈ கூட வந்துருச்சு. அடுத்தது என்ன ஐட்டம்ன்றதை பார்ப்போம்.
ஃபைனலாக அந்த டொமேட்டோ சிக்கன் முடிச்சாச்சு.
ம் இதானா அது?
இப்போ லாஸ்ட்டாக வந்து என்ன சொல்லுவாங்க, கல்யாண ரசம்.
கல்யாண ரசமா?
ஆமாம், ஓடி போய் அதை மட்டும் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
யாருக்கு கல்யாணம்? இதெல்லாம் உங்கள் மைண்ட் வாய்ஸு. நாங்கள் தான் முதல்ல கல்யாணம் பண்ணி போகிறோம்.
ஆச்சு
என்ன மாமி குட்டியோண்டு பக்கெட்ல எல்லாம் எடுத்துன்னு வரீங்க?
செல்லமா செல்லமா,
ஏ சூப்பர்ரா. ஓ, இதுதான் கல்யாண ரசமா?
this is called கல்யாண ரசம்.
பந்தியில பரிமாறுவாங்களே பக்கெட்ல வச்சு.
அடி ஐயோ, டக்குன்னு முடியணும், டக்குன்னு முடியணும்.
மூடுங்க மூடுங்க.
எப்படிலாம் பேர் வைக்கிறாங்க பாரு.
பேர் வைக்கல, ஒன்னொன்னுக்கு ஒரு ரெசிபி இருக்கு. So finally done. ஐயோ முட்டை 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 முட்டை.
இதை மறந்துட்டீங்களா மாமே? நான் வருகிறேனே.
நீ எல்லா முட்டையும் கொன்னுருவ, அதனால முட்டை பாவம், அதுக்கு வலிக்கும், மெல்லமா தோல் உரிக்கணும்.
ஏ ஏ ஏ
நீ உரிச்சேன்னு வச்சுக்கோ, எல்லாம் டாட் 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 டாட்டா வந்துடும்.
ஆ ஏ ஏ இருந்தாலும் எனக்கு ஆசை இருக்குது, நான் உரிக்கிறேனே.
ஒயிட் எல்லாம் நீ பிச்சு எடுத்துருவ. நோ பாப்பா. சாய் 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 சாய், என்னோட பிரியாணி நல்லா இருக்கா?
நாங்கள் ரெண்டு பேரும் பேசுங்க.
ஐ சிக்கன் நல்லா இருக்கா? எக் நல்லா இருக்கா? நீங்க ஃபிஷ் வேணா சொல்லிட்டீங்க, ப்ரான்ஸ் வைக்கவா? ஆ என்ன நாலு நாள் கழிச்சு சாப்பிட்டியா?
நான் ஏற்கனவே நான் நாலு நாள் கழிச்சு சாப்பிட்டேன்.
சரி ஓகே. அச்சு அவன் உன் பேச்ச கேட்கலடா.
இல்லை ஐஸ்கிரீம்
நான் உனக்கு பிஎஸ் ஃபைவ் விளையாட விடுறேன் என்ன, ஓகேவா?
ஆன் பண்ணாத.
அதான் இப்போ நான் சொன்னேன், ரெண்டு பேரும் பேசும் கேட்கலன்னு.
ஆ சரி ஓகே, ரெண்டு பேர் பேச்சும் கேட்கலாம். நான் குட் பைடா.
வாங்கலாமா? பிஎஸ் ஃபைவ் வாங்கலாமா?
பிளே ஸ்டேஷன் ஒன் வேணுமா, டூ வேணுமா, த்ரீ வேணுமா, ஃபோர் வேணுமா, ஃபைவ் வேணுமா?
ஃபைவ் வேணுமா? எது வேணும்? ஃபைவா? ஆ ஓகே, லேட்டஸ்ட் வெர்ஷன்.
வந்து கேட்டேன்.
ஃபோர் ஒன்னு தான் வேணுமா?
ஒன்று தான் வேணுமா?
ஒன்று வந்து பழசு,
ஒன்னு ரொம்ப பழசு, ஃபைவ் தான் புதுசு.
ஃபைவ் வாங்கிக்கோ.
சிக்ஸ் கூட சார் ஆட்சங்க.
ஓகேவா?
படம் வந்தாலும் கொடுங்க.
போட்டோ எடுத்துட்டியாச்சும்?
ம் இல்லைங்க.
ஆ.